அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து கார்ப்பரேட் கம்பெனிக்காரன் என்ன ஃப்ராடுத்தனம் பண்ணுறான், புத்திசாலித்தனத்தோடு சேர்ந்து ஃப்ராடுத்தனம் பண்ணுறான் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெளிவாக காட்டுறேன். நான் வந்து ஒரு ஜண்டு பாம் வாங்கினேன். இதனுடைய விலை வந்து பதினஞ்சு ரூபான்னு வச்சுக்கோங்க. பதினஞ்சு ரூபா ஜண்டு பாம்பில் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். மேலே கொடுத்துருக்கான். மேலே ஒரு ஒரு கீழே வந்து எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு பார்த்து உங்களுக்கு தெரியும். இந்த பிக்சர் பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். இந்த அளவுக்கு கீழே வந்து போயிருக்கு. சரிங்களா? நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். இதனுடைய அளவை பார்த்துக்குங்க. இவ்வளோ தான் அளவு. இதில் பின்பக்கம் இவ்வளோ கேப் கொடுத்துருக்கான். இதில் நம்ம என்ன தண்ணியாக மோந்து குடிக்க முடியும் இந்த கேப்பில்? இவன் பண்ணுற திருட்டுத்தனம் எப்படின்னு பாருங்கள். கார்ப்பரேட் கம்பெனிக்காரன் நம்மளை எப்படி கோமாளியாக்குறான், அவன் எவ்வளோ புத்திசாலித்தனமாக சம்பாதிக்கிறான்னு பாருங்கள். பார்த்துட்டிங்களா? ஒவ்வொரு கடையிலையும் இனிமேல் நீங்கள் போய் கேட்டு வாங்கும்போது இதை கழட்டி பார்த்து கடைக்காரங்கிட்ட சொல்லுங்கள். கடைக்காரன் மூலியமாக கம்பெனிக்காரனுக்கு நியூஸ் போகட்டும். நம்ம டைரெக்டாக போய் கார்ப்பரேட் கம்பெனிக்காரன்ட்டே க சத்தம் போட முடியாது, சண்டை கட்ட முடியாது. கடைக்காரன் நம்ம சத்தம் போட்டோம் அப்படின்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக மேலே சொல்லுவான், இது இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு. ஜண்டு பாம் கம்பெனி கடையில் போய் கேட்கும்போது நம்ம ஜண்டு பாம் கொடுங்கன்னு பெருமையாக கேட்டு வாங்குறாங்க. அது வந்து இனிமேல் அப்படி வேண்டாம். இது மாதிரி அவன் பண்ணுற பித்தலாட்டத்தனம் நல்லாவே தெரியுது. பேர் தான் ஜண்டு பாம், பண்ணுறதெல்லாம் ஃப்ராடு பாமாக இருக்குது. நல்லா பாருங்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துக்கும் அனுப்புங்க. குறைஞ்சது தமிழ்நாடு முழுக்கமாவது தெரியட்டும், அனுப்பிச்சி விடுங்க. இவனோட அயோக்கியத்தனத்தை பார்த்து எல்லோரும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் பண்ணுறாங்க இதில் தெரியுதா உங்களுக்கு கம்பெனிக்காரன்? பாருங்கள், டெக்னிக்கலாக திருடுறான், நூதனமாக திருடுறான்.
டெக்னிக்கலாக திருடுறாங்க,
இவங்ககிட்ட தான் கற்றுக்கணும் என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணணுங்கிறது.
ஏமாத்துறாங்க.
இந்த ஜண்டு பாம் கம்பெனிக்காரன்ட்ட கற்றுக்கலாங்க. நூதனமாக திருடுறான், பார்த்துக்குங்க நண்பர்களே. சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது பதினஞ்சு ரூபா சமாச்சாரம் தான் நினைக்க வேண்டாம். இது வந்து இன்னும் பெருசாக இந்த மாதிரிலாம் பண்ணுவான். நமக்கு எதுக்கு தெரியறதில்ல. நமக்கு எதுவுமே அசால்ட்டாக நினச்சிட்றோம். இது டப்பா தீர்ந்து போகணுன்னு தூக்கி போட்டுருவோம். இதில் இருக்கிற விஷயம் திறந்து ஏன் மேலே வச்சிருக்கலாமே. படு சில்லறத்தனம், படு அயோக்கியத்தனம். இதை வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.